ப்ரோ, யாருன்னே தெரியாத ஆள்கிட்ட போயிட்டு குசு வர மாதிரி ப்ராங்க் பண்ணுங்க ப்ரோ, உங்கள் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏற்கனவே கைஞ்சா ப்ராங்க்லாம் வச்சு செஞ்சிட்டீங்க. சரி, நீங்கள் கேட்டதுனால செஞ்சுட்டா போச்சு. ப்ரோ ப்ரோ ஆக்சிடென்ட் ஆகி கை மாரி உடஞ்சிச்சு ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
மேடம், இது ஆக்ஷன்.
இந்த கையில் எந்த வேலையும் செய்ய முடியாது. பாக்கெட்டில் கச்சி வச்சுக்கிறோம், அந்த கச்சி மட்டும் கொஞ்சம் எடுத்தாரீங்களா?
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம்.
சரி ப்ரோ.
என்ன ப்ரோ?
என்ன ப்ரோ என்ன பண்ணிக்கிறீங்க?
டேய் சை சை, என்ன இங்க வந்து முறுக்கு புளிஞ்சுக்கிட்டு?
என்ன ப்ரோ பண்ணாங்க?
மூஞ்சில குசு விட்றீங்க.
ப்ரோ? அது தெரியாம
வயசுல பெரியவன்னு பார்த்துக்கிறேன் ப்ரோ. லூசு பண்ணாதீங்க ப்ரோ.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
நானே வீட்டில் செம்ம டென்ஷனில் வந்து உட்காந்துருக்கேன். நீங்கள் மணியாட உமா பண்ணிக்கிறீங்க.
ஏன் ப்ரோ இவ்வளோ கோவப்படுற? தெரியாம தானே ப்ரோ வந்துச்சு.
நானே டென்ஷனில் வந்து உட்காந்துக்கிறேன் ப்ரோ.
அவன் கஷ்டம் அவனுக்கு தெரியும்.
நீங்கள் வந்து குசுலாம் மூஞ்சில விட்டுனுக்கிறீங்க.
ப்ரோ, என் கை நல்லா இருந்தால் நானே எடுத்துன்னு இருப்பேன் ப்ரோ.
இது உலக நடிப்புடா சாமி.
ப்ளீஸ் ப்ரோ, கெஞ்சி கேட்குறேன் ப்ரோ, ஒரே வாட்டி எடுத்து கொடுங்க ப்ரோ.
இன்னைக்கு.